மத்திய அரசுல பிஜேபி ஒரு வலுவாக மீண்டும் மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்திருக்கிற நிலையில பாராளுமன்றத்தில் அவங்களுடைய உறுப்பினர் எண்ணிக்கை குறைந்திருந்தாலும் வகுப்புவாத மதவெறி நடவடிக்கைகளை அவங்க ஒன்றும் குறைச்சிக்கல. எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் மீதான பாகுபாடான அணுகுமுறையை அவங்க தொடர்ந்து கடைபிடிக்கிறாங்க. நேரடியாக அவங்களால ஆட்சி நடத்த முடியலன்றதுக்காக ஆளுநர்கள் மூலமாக ஒரு போட்டி அரசாங்கத்தை நடத்துகிற வேலையை அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அரசியல் சாசனத்துக்கு விரோதமா இருக்காங்க. இந்த சூழ்நிலையில பிஜேபியை எதிர்த்த போராட்டத்தில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கிற அரசியல் சூழல்ல திமுகவினுடைய பங்களிப்பு என்பது மிக மிக முக்கியமானது. திமுகவுடைய பங்களிப்பு இல்லாமல் தமிழ்நாட்டில் பிஜேபியுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்துவது, பிஜேபியினுடைய இத்தகைய நடவடிக்கைகளுக்கு எதிராக தமிழகத்தை நிலைநிறுத்துவது என்பது சாத்தியமில்லை. ஸோ அந்த முறையில் திமுகவினுடைய அந்த போராட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இணைந்து நிற்கிறது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் உழைப்பாளி மக்களுடைய நலனுக்கு விரோதமான அல்லது அவர்கள் கொடுத்த தேர்தல் கால வாக்குறுதி பலவற்றை இன்னும் நிறைவேற்ற ஒரு வருஷம் தான் இருக்கு ஆட்சி. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள மீதி இருக்கிறதையும் மொத்தத்தையும் நிறைவேற்றுவாங்களான்னு தெரியல. ஆனா மக்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு இருக்கு. நீங்க சொன்ன வாக்குறுதியை நீங்க நிறைவேற்றுகின்ற முறையில தான் சமூகத்தினுடைய பல்வேறு பிரிவு மக்களும் அந்த எதிர்பார்ப்புல இருக்காங்க.